Right. Test test test. இது என்னடா வீடியோ, இவனை ஏன் நம்ம கிளிக் பண்ணோம், இல்லாட்டி இது
பல கேள்விகள் உங்க மனசுல இருக்கும், எல்லாம் நான் விடை தாரேன். இன்னும் ஒரு 2-3 நிமிடங்கள்ல நான் உங்களுக்கு அதுக்கெல்லாம் விடை சொல்லிடுவேன். But you have made the right decision by clicking this video. Because ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இது ஒன்றும் கிளிக் பைட்ல, கிளிக் பைட்னா உங்களை அந்த பார்க்க வச்சு கிளிக் பண்ண வச்சு அதுல வீடியோக்கு லைக் வர வச்சு நான் அதுல சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ கிடையாது. ஸோ இந்த வீடியோ எதை பத்தினது அப்படின்னா, பேசிக்கலி நான் வந்து யூகேக்கு மூவ் ஆகியிருக்கேன். அதாவது ஸ்ரீலங்காவிலிருந்து, என்னுடைய கண்ட்ரி வந்து இலங்கை, இலங்கையிலிருந்து யூகேக்கு மூவ் ஆகி இப்போ ஒரு 2 வருஷம் ஆகுது. ஸோ இந்த 2 வருஷத்துல என்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு. அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிற விதம், பார்த்த விதம், இது சரி இது தப்பு அப்படின்னு மனசுல வச்சிருந்த விதம், இது எல்லாருக்குமே நடக்கிறது தான். பட் நிறைய பேர் வந்து அதை வந்து இக்னோர் பண்ணிடுறாங்க. அதாவது அது எல்லாருக்கும் நடக்கிறது தானே, அது மாற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்குல போயிடுறாங்க. அதை வந்து ஷேர் பண்ண வேண்டியவங்களோட, அதாவது நம்ம மக்களோட, நம்ம உற்றார் உறவினர்களோட, நம்ம நண்பர்களோட ஷேர் பண்ணவும் மறந்துடுறாங்க. ரைட்? அதை வேணும்னு மறுத்து பண்றது இல்லை, பட் அவங்க வந்து மறந்துடுறாங்க. ஸோ அந்த காரணத்தினால இதை பத்தின ஒரு அறிவோ ஒரு சரியான ஒரு படிப்பினையோ வந்து இல்லாம இருக்கு. நான் எத்தனையோ யூடியூப் வீடியோஸ் பார்த்தேன், ஆடியோ பாட்காஸ்ட் கேட்டுட்டேன். ஆனா இந்த சப்ஜெக்ட் பத்தி, அதாவது யூகேக்கு மூவ் ஆகுனதுக்கு பிறகு என்னென்ன மெயின் டிஃபரன்ஸ், என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு, அப்படி இல்லைன்னா அடே நாங்க இவ்வளவு நாள் இருக்கமே, இலங்கை இந்தியா போன்ற நாடுகள்ல இவ்வளவு நாள் இருக்கமே, what is missing, என்ன நாங்க மிஸ் பண்றோம், எப்படி இன்னும் டெவலப்பிங் கண்ட்ரிஸ் அப்படின்னே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடந்த 50-60 வருஷ காலமா டெவலப்பிங்னே ஒரு டெவலப்பிங்னா ஒரு கட்டத்துல டெவலப்ட் ஆகணும் தானேடா. இது இப்படியே 100-150 வருஷத்துக்கு டெவலப்பிங்னே சொல்லிக்கிட்டு இருக்கலாமா? அந்த கேட்டகரி உள்ளுக்கே நம்ம குந்தி இருக்கலாமா? கிடையாது இல்லையா? இப்ப westernise countries O UK US மாதிரியான நாடுகள், they are doing something different to be better. Agree பண்ணுவீங்கன்னு நம்புறேன். So when they are doing something different or something better, it's very important for us to take it back or learn from it இல்லையா? அப்ப அதுல இருந்து நம்ம படிச்சுக்கிறது, என்னடா அப்படி டிஃபரெண்டா பண்றானுங்க இவனுங்க, ஏன் நம்ம இவ்வளவு டெவலப்பிங்னே இருக்கோம், இன்னும் என்ன நம்மளுக்கு என்ன ஏதோ ஒண்ணு குறையுதே அப்படிங்கிற அந்த ஒரு இது வரணும் இல்லையா? என்னென்ன செய்யணும் இல்லாட்டி என்னென்ன செய்ய இருக்கு அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த கடந்த இந்த 2 வருஷங்கள்ல ரொம்ப நுணுக்கமா பார்த்தனால, பார்க்க தொடங்கியதால, this was one thing started to itch me. அதாவது என்னை வந்து போட்டு இப்படியே புடைய தொடங்கிருச்சு. டேய் நீ இதெல்லாம் சொல்லணும்டா, நீ இதெல்லாம் உன்னுடைய ஆட்களுக்கு நீ சொல்லணும், சொல்லி அவங்கள தெரியப்படுத்து. இது அவங்க வந்து வேணும்னு செய்யாம இல்ல, அவங்களாம் தெரியாம இருக்காங்க. ஸோ நீ வந்து யாராவது சொல்லணும், யாராவது யாராவதுன்றேலே அப்படிங்கிற மாதிரி அந்நியன் படத்துல மாதிரி நீங்க போய் சொல்லுங்க சார் அப்படிமா, நீங்க கூப்பிடுங்க சார் அப்படின்னு. அந்த மாதிரி நானும் யாராவது பண்ணுவாங்க, யாராவது பண்ணிருப்பாங்களா, இதெல்லாம் தெரியாமலா இருப்பாங்க, இவ்வளோ நாள் இத்தனை வருஷங்களுக்கு இவ்வளோ பேர் வந்து போறாங்க, இதெல்லாம் சொல்லாமலா இருப்பாங்கன்ற மாதிரி எல்லாம் யோசிச்சு பேசாம இருந்தேன். பட் ஒரு கட்டத்துல இது நான் அரிக்க தொடங்கிருச்சு, போட்டு பிக்க தொடங்கிருச்சு. டேய் என்னடா நீ இவ்வளவு விஷயம் இருக்கு நீ சொல்லணும் அப்படின்னு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ செய்யணும், போடணும். இதுதான் the best way to reach more பீப்புள்ங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா இப்ப நான் இங்க உட்காந்துக்கிட்டு ஒருத்தருக்கா புத்தகம் எழுதியோ இல்லாட்டி லெட்டர் போட்டுக்கிட்டோ இருந்தா அது எடுபட போறது இல்லை. So I'm using YouTube as a platform to reach you all. Specially I'm trying to reach people who wants to change or who wants to make a change. இப்படியான ஒரு மனநிலையில தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் தொடங்குறேன். அண்ட் நீங்க என்னை மன்னிக்கணும், நான் வந்து உங்களோட ஐ கண்டாக்ட்ல இருந்து பேசக்கூடிய ஒரு நிலைமையில இந்த வீடியோவை செய்யற நிலைமையில இல்லை. Because நான் வேலை செய்யறது ஒரு ஷிஃப்ட் பேசிஸ் வேலையில, அண்ட் நான் ஒரு family man as well. So I have two kids and a wife obviously. <laughs> So and a wife அப்படிங்கிறது ஏன் உங்களுக்கு நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன் அப்படின்னா, ஒய்ஃப் இருக்கவங்களுக்கு தெரியும் ஒரு ஒய்ஃப் இருக்கிறது எத்தனை பேர் சமாளிக்கிறதுக்கு சமன் அப்படின்னு. சும்மா சொல்றேன், ஜோக்கு சொல்றேன். So having said that, so இந்த மாதிரியான ஒரு டைட் ஷெடியூல்னால எனக்கு வந்து உட்காந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல உட்காந்து அதுக்கான ஒரு டைம் எடுத்து வீடியோ செய்யக்கூடியதான ஒரு நிலைமை வந்து இல்லை ஆக்சுவலி. ஸோ அதனாலேயே இது வந்து ரொம்ப காலமா தள்ளி போயிருச்சு. இப்போ என்ன யோசிச்சேன் அப்படின்னா, ஓகே ஆக்சுவலி நான் ஒய்ஃப்ட்ட இதை சொல்லி புலம்புற நேரம் அவ என்ன சொன்னா அப்படின்னா, why don't you just stick your camera in the car, in the dash, and just start recording? Why are you just thinking too much about all the lightings and cameras and quality and everything? There are people who are doing it, but still they are doing well. So why are you worried about it? Just stick your camera somewhere on the dash and start recording and let's see how it goes. அப்படின்னதோட எனக்கு அப்படியே லைட் பல்ப் டங் அப்படின்னு பத்திருச்சு. பத்துனதோட நேரா கேமராவை தூக்கி இந்த டேஷ்ல போட்டேன். போட்டு டிரைவிங்லயே இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கேன். So therefore I wouldn't be able to have eye contact with you because I'm doing it in a very safe manner. So வளமையா வந்து இதை சொன்ன உடனே ஐயோ நீங்க டிரைவ் பண்ணும்போது இப்படிலாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் டேஞ்சர், அதெல்லாம் ஐயோ அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. Because instead of listening to music, instead of listening to a podcast, வளமையா நான் அதான் பண்றது, வளமையா எல்லாருமே அதானே பண்றது டிரைவிங்ல. ஸோ அது சேஃப்னா இதுவும் சேஃப் தான். ஏன்னா instead of listening to something, I'm talking, like it's almost like I'm talking myself. So இதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. I am doing it in the safest possible way. So mainly என்னத்தை பத்தி பேச போறேன் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வந்து நீங்க வந்து கொண்டு வரலாம், ஈஸியா என்னென்ன கொண்டு வரலாம் அதை எப்படி கொண்டு வரலாம், அதை கொண்டு வருவதன் மூலம் என்னென்ன மாதிரியான முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து காத்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஆங்கிள், ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நான் வந்து வீடியோஸ் பண்ணுவேன். எல்லாத்த பத்தியுமே நான் பேசுவேன். பேசிக்கலி யூகேல நான் பார்க்குற விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுவேன். யூகேக்கு நீங்க வாரதுக்கு விரும்புற ஒரு நபரா இருந்தா அதுக்கான ஒரு அட்வைஸ், ஒரு அறிவுரைய, அது எப்படி பண்றது, என்ன பண்றது, எப்படி சரியான முறையில பண்றதுங்கிற அட்வைஸ் என்னுடைய ஃபியூச்சர் வீடியோஸ்ல இருக்கும். அண்ட் நீங்க ஒரு பேரண்டா இருந்தா, நீங்க ஒரு அப்பாவா இருந்தா, ஒரு அம்மாவா இருந்தா, ஒரு கார்டியனா இருந்தா, அந்த பேரண்டிங் நீங்க எப்படி சரியான முறையில பண்றது, சரியான முறையை பண்றதாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா யூகேல இங்க எப்படி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு அறிவு, அதனால இவங்க எந்த அளவுக்கு நம்மளை விட அட்வான்ஸா இருக்காங்க, முன்னோக்கி நகர்றாங்க அப்படிங்கிற ஒரு பகுத்தறிவையும் நான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருப்பேன். எல்லா விஷயங்களையுமே நான் டச் பண்ணுவேன். Because it's going to be like I'm going to be like talking like this anyways. Sometimes உங்களுக்கு லைட் பல்ப் பத்தலாம். அண்டே நான் இதைத்தானே நினைச்சிட்டு இருந்தேன், இது எப்படி இருந்தது, பட் ஆக்சுவலி இது என்னையிலேருந்து இப்படி பண்ணணும், அப்படி oh wow I didn't know that, maybe I should try that அப்படிங்கிற மாதிரி லைட் பல்ப் உங்களுக்கு எந்த மொமெண்ட்லையும் பத்தலாம். அப்படி இந்த வீடியோவை பார்க்கறதுலயோ கேட்கறதுலயோ ஒருத்தருக்கு ஒரு லைட் பல்ப் பத்துனா கூட I'll be really happy. Because நான் இங்க ஏதோ பெரிய சக்சஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மன்னோ, பெரிய சக்சஸ் அடைஞ்ச பல கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிற பல கோடி ரூபாய்க்கு உரித்தான ஒரு சக்சஸ் ஸ்டோரியை ஷேர் பண்றதுக்காக இதை தொடங்கல. அது என்னுடைய நோக்கம் இல்லை. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் வந்து என்னுடைய டெய்லி ரூட்டீன்ல என்னுடைய மக்களுக்கு நான் எங்கிருந்து வந்திருக்கனோ, என்னுடைய பூர்வீகம் எங்க இருக்குதோ அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இதை தொடங்குறேன். காசு பணம் இருந்தா நான் கொடுத்துருவேன். பட் காசு பணம் இல்ல, இங்க இருக்கிற சொல்யூஷன் வந்து அது இல்ல சொல்யூஷன். நான் பாக்குற ஒரு வேற விதமான சொல்யூஷன்ஸ் கொஞ்சம் இருக்கு. அதை உங்களோட ஷேர் பண்றது அந்த காசு பணத்தை விட மேலதிகமான ஒரு படி மேலதிகமான ஒரு வேல்யூபிளான ஒரு திங்கா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த வீடியோஸை இன்னையில இருந்து பதிவு பண்ண போறேன். நான் உங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ பல சேனல்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. அதுல தேவையுள்ளது தேவையில்லாதது அப்படின்னு நான் பிரிக்க போறது இல்லை. But this is going to be one of that தேவையுள்ள ஆணி. ஸோ தேர்ஃபோர் நீங்க Subscribe பண்ணுங்க, ப்ளீஸ் Subscribe பண்ணி வைங்க. இனி வரும் காலங்கள்ல, இனி வரும் ஒவ்வொரு நாள்லையும் நான் வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் ஒரு ஹாஃப் அன் அவர் எனக்கு டைம் இருக்கு. அந்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ள முடிஞ்ச அளவுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை சரியான முறையில உங்களோட ஷேர் பண்றதுக்கு நான் வந்து ஆசைப்படுறேன். அதுபடி செய்வேன் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் முன்னோக்கி நகருவேன். என்னடா இவ்வளவு பெரிய கோட்லாம் போட்டிருக்கு, ஆனா வெயில் அடிக்குது அப்படின்னு நீங்க பாப்பீங்க. இது ஆக்சுவலி யூகே வெதர் இப்படிதான். வெயில் அடிச்சாலும் குளிரும்.
பேசிக்கலி UK பத்தின நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்றேன். நான் இங்க மூவ் ஆகி 2 வருஷம் தான் ஆகுது. இந்த 2 வருஷம் வந்து நான் ரொம்ப நுணுக்கமா விஷயங்களை பார்த்தேன், படிச்சேன், கேட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். பழமையா நம்ம ஊராக்கள் வந்து இந்தியாவா இருக்கட்டும், இலங்கையா இருக்கட்டும், என்னுடைய பூர்வீகம் வந்து இந்தியா. ஆனா நான் வாழ்ந்தது வளர்ந்தது எல்லாமே இலங்கை. கடந்த 31 வருட காலமா இலங்கை தான், ஸ்ரீலங்கா தான். என்னுடைய தமிழ் நீங்க பாத்தீங்கன்னா, அந்த நீங்க இலங்கை தமிழ் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிற அந்த தமிழ் என்கிட்ட கிடையாது. அது வந்து நாங்க சொல்றது யாழ்ப்பாணத்து தமிழ் அப்படின்றது, அது வந்து ஈழத்து தமிழ், அது வேற. இப்ப இருக்கிற வாகீசன் அவங்க எல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அவங்க எல்லாம் பேசுற தமிழ் அது ஒரு ஆக்சென்ட். இங்கிலீஷ்லயே பல ஆக்சென்ட் இருக்கு, அது மாதிரி தமிழ்ல ஒரு ஆக்சென்ட் தான் அது. நம்மளுடைய இந்திய தமிழ் அப்படிங்கிறது ஒரு ஆக்சென்ட். பேசுற தமிழ் வந்து தமிழ் தான். தமிழ்னா எல்லாமே அழகுதான், எல்லா தமிழ்னாலே அழகுதான். என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, ஓகே, நான் வந்து மூவ் ஆகி இங்க யூகேக்கு மூவ் ஆகி 2 வருஷம் ஆகுது. இங்க மூவ் பண்ணதுக்கு அப்புறம் நான் பார்த்த விஷயங்கள் என்ன, தூக்கி தூக்கி வாரி போட்ட விஷயங்கள், தூக்கி வீசின விஷயங்கள், நான் அப்செட் ஆன விஷயங்கள், நான் பார்த்து ஷொக் ஆன விஷயங்கள், அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்களுக்கு நான் வந்து பழகுனேன், என்னென்ன விஷயங்களை நான் படிச்சேன், வந்து நம்ம நாட்டுல இதெல்லாம் செய்யலாமே, டேய் நாங்களும் இப்படிலாம் செய்யலாமே, செய்யணுமே அப்படின்லாம் என்னென்ன தாட்ஸ்ல என்னுடைய எண்ணங்கள்ல இருக்கு அப்படிங்கிறத எதிர்காலத்துல வரும் வீடியோக்கள்ல வந்து நான் கண்டிப்பா ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு நிச்சயமா சப்போர்ட்டிவா இருப்பேன். என்னடா இது ஓட்டு கேட்கிற மாதிரி வாக்குறுதி கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே நான் செய்ய போறது தான் சொல்றேன். ஸோ அத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன். Because I want keep it short, nice and short. But subscribe பண்ணி வைங்க. இன் டீட்டெயிலா வரும் வீடியோக்கள்ல பேசுவோம். Thank you. And ஸ்க்ரீனை பார்த்து பேசாமல் இருப்பதற்கு மன்னிக்கவும்.